ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது சிகப்பு அவலில் புட்டு செஞ்சு காமிக்கிறேன். இது நல்லா உடம்புக்கு நல்லது. இதுங்க இதை கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கேன். இதில் இந்த ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். போட்டு நல்லா கலந்துக்கணும். இது அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இதை இதோட போட்டுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, சத்தானது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இது காலை டிஃபனாகவும் கொடுக்கலாம். இது சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நல்லா இதை கலந்து விட்டுக்கணும்.